தமிழன் கங்கையை வெல்வான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று நாடாளுமன்றத்தில் கனிமொழி எம்பி ஆவேசமாக பேசினார். ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவின் வலிமை, வெற்றி, பயங்கரவாதத்துக்கு எதிரான நிலைப்பாடு போன்றவை தொடர்பாக நாடாளுமன்ற மக்களவையில் கலந்து கொண்டு விவாதத்தில் பேசிய DMK எம்பி கனிமொழி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு ஆதரவாக நாட்டிலேயே முதல் முறையாக எங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் பேரணி நடத்தினார் என்றும், முன்னதாக நீங்கள் அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தினீர்கள், அப்போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாட்டுக்காக உங்களோடு நிற்கிறோம் என்று சொன்னார்கள். நீங்கள் வரலாற்றை மாற்றி எழுதுகிறீர்கள். உங்களால் தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் தந்தை பெரியார், அம்பேத்கரை பற்றி மீண்டும் படிக்கிறார்கள். உலகெங்கிலும் உள்ள இளைஞர்கள் நேருவை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். என்ன தவறு ஆனாலும் அதற்கு காரணம் நேரு என்கிறீர்கள். ஆனால் மாணவர்கள் அவரை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். உள்துறை மந்திரி எதிர்க்கட்சிகள் மீது பழி போடுவதிலேயே குறியாக இருக்கிறார். பிரதமர் எல்லா தேர்தல்களுக்கும் முன்னதாக புகழ்வது போலவே தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்திருக்கிறார். ஆனால் கீழடி கண்டுபிடிப்புகளை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கங்கை கொண்ட சோழபுரம், கங்கையை கொண்டவன் அவன், கங்கையை வென்றவன் அவன், தமிழன் கங்கையை வெல்வான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு நாட்டின் தலைவர் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் என்று 25 முறை சொல்கிறார். நான் அவரை நம்பவில்லை, உங்களை நம்புகிறேன். அவருக்கு என்ன பதிலை கொடுத்தீர்கள்? ஏன் அமைதியாக இருந்தீர்கள்? இதுவா உங்கள் வெளியுறவு கொள்கை? இலங்கையுடன் நல்ல உறவு வைத்திருக்கிறீர்கள். உங்கள் நண்பர் ஒருவருக்காக அங்கு ஒரு டீல் முடித்திருக்கிறீர்கள். ஆனால் நமது மீனவர்கள் தினமும் அங்கு கைது செய்யப்படுகிறார்கள். இது உங்கள் வெளியுறவு கொள்கையின் தோல்வி இல்லையா? போர் என்பதை யாரும் விரும்பவில்லை. போர் என்பது மனிதர்களுக்கும் மனித இனத்துக்கும் எதிரான ஒன்று. அதற்காக அதை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கக்கூடாது என்று அர்த்தமல்ல. போர் இன்று ட்ரோன் தாக்குதலாக மாறியிருக்கிறது. அதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நமது போர் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, அதனை ஆதரிக்கும் பெரிய நாட்டுக்கும் தான். அவர்களை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோமா? விஸ்வகுரு தோற்றுவிட்டார். பட்ட பாடுகளில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. கங்கை கொண்ட சோழன் திறன் வாய்ந்த ஒரு தலைவனாக, அரசனாக இருந்தான். கங்கை கொண்ட சோழபுரம் வந்தீர்கள், பாடம் கற்றுக்கொண்டு வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இவ்வாறு கனிமொழி நாடாளுமன்றத்தில் பேசினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.